அதாவது விரைவில் வெளியாக போகிறது சிஏஜி அறிக்கை. இது திமுகவுக்கு இன்னைக்கு பெரிய தலைவலியாக போகுது. எடப்பாடி பழனிசாமி இதை பெரிய அளவுக்கு பெருசு பண்ண போகிறார். பெருசு பண்ண வேண்டிய விஷயம்தான் அது. என்ன சிஏஜி அறிக்கை ஒன்று. இன்னொன்று, தொடர்ந்து வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது எடப்பாடியுடைய வியூகம். அதாவது விஜய் பேசிகிட்டு இருக்கும்போது இருந்த நிலைமை வேற, இப்போ வெளியில் இருக்கக்கூடிய மக்களின் பிரச்சனைகளுக்காக ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கார். நல்லா கவனிச்சு பாருங்க. 4 நாளைக்கு முன்னாடி அந்த பாலியல் பிரச்சனை எடப்பாடி குரல் கொடுக்கலன்னா வெளியில் தெரிஞ்சிருக்கவே தெரியும், இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. 2 காவலர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை தருமபுரியில் அவர் பேசிய பேச்சு, பொறுப்பு டிஜிபி விஷயத்தில் இந்த ஆட்சி எவ்வளோ அலங்கோலமாக செயல்படுகிறதுங்கிறத விளக்கமாக சொல்கிறதாகட்டும். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இன்னைக்கு கரூர் சம்பவத்தை பற்றி விளக்குறாரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி மற்றவங்கெல்லாம் விளக்குறாங்க. ஏன் இந்த பதற்றம்? இதை விஜய் கேட்குறத விட இன்னைக்கு பழனிசாமி அவர்கள் கேட்குறாரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவர்களே பழனிசாமியை பார்க்குறாங்க, பரவாயில்லப்பா தலைவருக்கு வந்து கொஞ்சம் ஆதரவாக பேசிகிட்டு இருக்காருன்ட்டு. பிஜேபி பேசுகிறத விட இன்னைக்கு பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் பேசுகிறது எடுபடும். இன்னொரு குறிப்பிட்ட உங்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த ரூட்டெல்லாம் மாற்ற சொல்கிறாங்க. ஏன்னா கோர்ட்டு நேற்று சொன்னது இந்த மாதிரி முக்கியமான இடத்தெல்லாம் கூட்டம் போடக்கூடாதுன்னு. அதிமுகவுடைய அந்த ஸ்ட்ரக்சரை இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா சொன்ன உடனேயே வெவ்வேறு இடம் பார்க்குறாங்க. இப்போ அதிமுக அப்படிங்கிற கட்சியை எளிதில் புறந்தள்ளி விட முடியாது. நம்ம கூட பேசும்போது சில பேர்லாம் அதிமுக ஒன்றும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி அடிமை எடப்பாடிங்கிறீங்க. அடிமை எடப்பாடியா இல்லை வந்து அல்வா கொடுக்குற எடப்பாடியா அப்படிங்கிறது காலம்தான் முடிவு செய்யும். ஏற்கனவே அவர் நிரூபிச்சிட்டார். பிஜேபியை ஜன்னலை திறந்துக்கிறோம், கதவை திறந்துக்கிறோம்னு சொல்லும் போது கூட பிஜேபியுடன் கூட்டணி வைக்காமல் பிஜேபி இன்னைக்கு மைனாரிட்டி ஆட்சி நடத்துவதற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தான். அதை மறுக்க முடியுமா? தொடர்ந்து நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் இல்லை, கூட்டம்லாம் வரலன்னு சொல்லும்போது கூட்டத்தை காட்டி இன்றைக்கி அது ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி விட்டார். இன்றைக்கி மக்கள் எப்படி பார்க்குறாங்க? இன்றைக்கி மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் விஜய் அவர்கள் 5 நாட்களாக முடங்கி இருக்கும்போது யார் இருக்கிறார் நீங்களே சொல்லுங்கள். அப்போ திமுக அதிமுக அப்படிங்கிற ஃபைட் மாதிரி இப்போ வரதை நம்ம பார்க்க முடியுதா? ஏன்னா டிவிகே டிஎம்கே ஃபைட் நம்ம கூட சொன்னோம். திருச்சியில் நடக்கக்கூடிய கூட்டம், அந்த அடுத்தடுத்து ஒரு போகக்கூடிய கூட்டம் எல்லாத்துலேயுமே அந்த சனிக்கிழமை அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் விஜய் பற்றியே பேச்சு. அப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம் கொஞ்சம் டவுன் ஆகி விஜய் பற்றிய பேச்சு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய்க்காகவே பழனிசாமி தான் பேசிகிட்டு இருக்கார். அப்போ பழனிசாமி அவர்களை குறைச்சி மதிப்பிட முடியாது. நம்ம ஏற்கனவே சொல்கிறோம். நம்ம ஒன்றே ஒன்று தான் சொல்கிறோம், தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஆட்சி? பொறுப்பு டிஜிபி அவர்களை பற்றி நம்ம சொன்னோம். ஏங்க பொறுப்பு டிஜிபி இருக்கிறதுனால தான் பல பிரச்சனைகள் நடக்குது. இன்றைக்கி மேலே வந்து டெல்லியில் நடக்கக்கூடிய கூட்டத்தில் இவர்கள் பொறுப்பு டிஜிபியை வச்சுக்கிட்டே இந்த தேர்தலை நடத்தலாங்கிறதுக்காக பல விதமான வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்த இன்றைக்கி ஜூபியில் ரிப்போர்ட் பண்ண மாதிரி அந்த சீமை பேர் உள்ள பெண் அதிகாரி மேலே.